இப்போ ஃபஸ்ட்டு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு காரம் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் பொட்டுக்கடலை வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே தேங்காயும் கொஞ்சம் எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன், அதுவும் இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தியாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிருக்கு, இது இருக்கட்டும். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தேவையான மசாலா எல்லாம் சேர்த்தணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, அடுத்து கொஞ்சமாக மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் தே சேர்த்த தேவையில்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே மிளகாய் வந்து பச்சை மிளகாய், வரமிளகாய் ரெண்டுமே சேர்த்துட்டோம். அதனால் காரத்துக்கு அது போதும். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு தடவை ஒரு பல்ஸ் கொடுத்து ஓட்டிகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், பல்ஸ் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இன்றைக்கி கால் கிலோ கீமா எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வடிகட்டியில் வடித்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ கீமா சேர்த்தியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை வந்து ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை கொஞ்சம் தூவி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அரைச்சாச்சு. இது தனியாக இருக்கட்டும். இப்போ அரைச்சிட்டு வந்தது வந்து இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்ச கீமா வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கைவிட்டு நல்லா பிசைஞ்சு கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இந்த டிஷ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம தனியாக கோலா உருண்டையாகவும் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கிரேவி, அதாவது குழம்பு மாதிரி கொஞ்சம் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து எல்லா பக்கமும் செய்கிற மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுத்து வந்து குழம்புக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு வந்து இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அது ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இப்போ வெங்காயம் பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து கீமாவோட சேர்த்து கொஞ்சமாக எலும்பு வாங்கியிருந்தேன், அந்த எலும்புகளையும் இதில் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்திட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளியும் வரமிளகையும் அரைச்சி வச்சுருந்தேன், அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளியும் வரமிளகாய் பேஸ்ட்டு சேர்த்துனதுக்கப்புறம் இந்த தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தக்காளியில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு அந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தனதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைசல் சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விடலாம். அந்த புளியில் இருக்கிற பச்சை வாசனையும் வந்து தனியாக வரும். அது வரைக்கும் வந்து நல்லா ஒரு கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா தேங்காய், சோம்பு, முந்திரி இந்த மூணுமே சேர்த்து அரைச்ச பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். வந்து ரொம்ப காரசாரமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம எப்போவுமே மட்டன் குழம்பு இதெல்லாமே வந்து நம்ம ரெகுலராக சாப்பிட்றது தான். இந்த தடவை வந்து இந்த மாதிரி kola urundai kulambu சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம வந்து kola urundai பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கலாம். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு நான் இன்றைக்கி பிடிச்சிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுலாம். கலந்து விட்டுட்டு ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இப்போது நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன் இந்த கோலா உருண்டைகளை மெதுவாக ஒவ்வொன்றா வந்து இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். உடையாமல் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம பொரிச்சு தான் சேர்த்தணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி வந்து பச்சையாகவே சேர்த்துனாலும் இது வந்து குழம்போட கரையாது, இது வந்து உடஞ்சும் போகாது, நல்லாயிருக்கும். அதனால் மெதுவாக மட்டும் ஒவ்வொன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கோலா உருண்டைகள்லாம் மெதுவாக ஒவ்வொன்றா சேர்த்தியாச்சு. கடைசியாக வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை மேலால் தூவிக்கலாம். கடைசியாக குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நாலு விசிலுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், பாருங்க, குழம்பு வந்து நல்லா தக தக தகன்னு நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம போட்ட கோலா உருண்டையெல்லாம் எதுவுமே வந்து உடையல, நல்லா முழுசு முழுசாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க. mutton kola urundai kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ செஞ்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.